கர்த்தர் பிறந்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னுடைய பேர் ஐரி. இது என்னுடைய சாட்சி. இன்னைக்கு நடந்த ஒரு சாட்சி. ஆண்டவர் நாம மகிமைப்படுத்துறதுக்காக நான் இந்த சாட்சியை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். எனக்கு ஒரு கூட்டாளி மூலியமாக எனக்கு இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா எனக்கு வந்து அறிமுகமாகனாங்க. ஸோ அவங்கள நான் கான்டாக்ட் பண்ணி நான் ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பினேன். அப்போ அந்த ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டில் வந்து இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா அவர்கள் எனக்கு வந்து அழைப்பு கொடுத்து ஒரு டேட் கொடுத்து என்னைய வர வச்சாங்க அந்த ப்ரேயருக்காக. ஸோ அந்த ப்ரேயருக்கு வரக்கு முன்பாக 2 நாளைக்கு முன்னால் நான் ஒரு பெரிய போராட்டத்துக்குள்ளார நான் கடந்து போனேன். அது என்ன போராட்டம்னா, என்னை அறியாமலே நான் அழுவ ஆரம்பித்தேன். அப்புறம் எனக்குள்ளார ஒரு சூசைடல் தாட்ஸ் வந்து கொண்டு இருந்துச்சு. அப்போ நானே கேட்டுக்கிட்டேன், ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு சூசைடல் தாட்ஸ் அண்ட் நான் ஏன் அப்படி அழுவ ஆரம்பிக்கிறேன், இது நான் நார்மலாக தானே இருக்கிறேன், ஏன் இது இந்த மாதிரி ஒரு காரியம் நடக்குதுன்ட்டு. அப்போ அந்த இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதாவை வந்து பார்க்க பொழுது அவங்க எனக்கு அதை எடுத்து சொன்னாங்க. அது ஒரு பெரிய ஜெபிக்க பொழுது இது என்னுடைய கடந்த ஜெனரேஷ்னல் கர்ஸில் வந்த ஒரு காரியம், அது என்னை தாக்கி இருக்குன்ட்டு. அப்போ தான் நான் அதை டீப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த ஜெனரேஷ்னல் கர்ஸு பாண்டேஜ்னால நான் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன்ட்டு அவங்க எனக்கு தெளிவாக ஆவியானவர் இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா மூலியமாக எனக்கு அது தெரியப்படுத்தினாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி ஆவியானவர் வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு இந்த ரூட் காஸ் ஆஃப் the ப்ராப்ளமை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்கன்ட்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போ அந்த ப்ரேயருக்கு நான் வந்த பிற்பாடு ப்ரேயரை தொடங்க ஆரம்பித்தாங்க. அந்த தொடங்க ஆரம்பித்தோடனே என்னை கண்ணை மூடிட்டு நான் ப்ரே பண்ணதுக்குள்ளார இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா வந்து எனக்காக ப்ரே பண்ண ஆரம்பிக்கும் போது நான் ஒரு அதை ப்ரே பண்ண பண்ண ஒரு இருட்டாக தான் இருந்துச்சு முதல்ல. அப்புறம் அந்த ப்ரேயர் கடந்து போக பொழுது ஒரு பெரிய ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சமாக ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போ நான் ஏசப்பா என்னை தொடுங்கன்ட்டு நான் சொல்ல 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 நான் ஒரு முள்முடி காட்சியை நான் பார்த்தேன். ஒரு திக்கான ஒரு முள்முடி. அப்போ அந்த முள்முடியை பார்த்த பிற்பாடு ஒன்னொன்று காட்சியும் நான் பார்த்தேன். அதாவது கோல்டு செயின் நெக்லஸ், தரையில் இருக்குது, ஃப்ளோரில் இருக்குது. அப்போ அதை பார்த்த பிற்பாடு மறுபடியும் அந்த முள்முடியை நான் பார்த்தேன். அந்த முள்முடி, அந்த அந்த கிரீடம், ஒரு கிரீடம் மாதிரி இருந்துச்சு. முள்முடி இருந்த ஒரு கிரீடம் தான் நான் சொல்ல முடியும். அதுக்கு பிற்பாடு நான் அதை எடுக்க பார்த்தேன். ஆனால் நான் அந்த கோல்டு செயினை எனக்கு வந்து அந்த ஆசையும் வரல, எனக்கு அதை எடுக்கணும் தோண்டும் வரல. அதுக்கு பிற்பாடு எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, என்னோடய ஸ்பைனல் கார்ட்லேருந்து எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு வலி, அது கீழே இறங்கி என்னுடைய இடுப்பு பகுதியில் அப்படிப்பட்ட ஒரு வலி, என்னால் அது சொல்ல முடியாத ஒரு வலி. அந்த அப்போ இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா எனக்காக ப்ரே பண்ண போது நான் அந்த ப்ரேயரில் விட்டு வெளியே அதுலேருந்து வெளியே வந்துடலாமா, இது கொஞ்சம் அந்த ப்ரேயரை ஸ்டாப் பண்ணிடலாங்க கூட நான் சொல்ல நான் பிளான் பண்ணியிருந்தேன். நான் அப்படி சொல்லிடலாமான்ட்டு நான் நினச்சேன். ஆனால் நான் வந்து அப்படி ஒரு டிட்டர்மினேஷனோடு இதை நான் கடந்து போகணும். அப்போ நான் ஏசப்பாவை வந்து கூப்பிட்டு கொண்டே இருந்தேன். அந்த வலி வந்து அந்த ஸ்பைனல் கார்ட்லேருந்து வந்து இந்த இடுப்பு பகுதியிலேருந்து அப்போ அது அந்த வலி கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் அங்கேயே இருந்துச்சு. அதுக்கு பிற்பாடு அந்த ஜெபம் ஆழமாக போக போக அந்த வலி வந்து அப்படி காலோடு அப்படி மறைஞ்சு போயிடுச்சு. அதோடு வந்து என்னோடய பாடி வந்து ஒரு பிராண்ட் நியூ பாடி எனக்கு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. எனக்கு இப்போ வந்து நான் ஒரு சந்தோஷத்தோட ஒரு கம்பீரத்தோட ஆண்டவர் நாம மகிமைப்படுத்தக்காகவே இந்த நான் சாட்சியை வந்து பகிர்ந்துக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்த அற்புதங்களுக்காக நான் ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை நான் சொல்கிறேன். ஏசப்பா உமக்கு நன்றி. ரெண்டாவதாக ஏசப்பாக்கு நான் என்ன நன்றி சொல்லணும்னா, இப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரங்க இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா இப்படிப்பட்ட கொடுத்தற்காக, அவங்கள சந்திக்க அந்த தருணத்துக்கு கொடுத்தற்காக நான் ஏசப்பாக்கு நன்றி செலுத்துகிறேன். இவெஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா பிரகாஷ் அவங்களுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென். Thank you.